நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, யூடியூப் ஸ்டுடியோவில் எப்படி எல்லாம் மானிட்டேஷன் ஆகணும்னா எல்லாம் என்னென்ன கம்ப்ளீட் பண்ணணும், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ப்ளே ஸ்டோருக்கு போகலாம். ப்ளே ஸ்டோருக்கு போய் நம்ம யூடியூப் ஸ்டுடியோ டவுன்லோட் போடலாம். யூடியூப் ஸ்டுடியோன்னு அடிங்க. நான் இங்கே அடித்து வச்சுருக்கேன். நான் யூடியூப் ஸ்டுடியோன்னு அடித்து நான் இங்கே டவுன்லோட் பண்ணியிருக்கேன். அதை ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணி உள்ளே போய் இது ஒரு வேறு ஒரு ஐடி எனக்கு. இந்த ஐடி வந்து இப்போ நான் யூஸ் பண்ணலை, சும்மா தான் கிடக்கு. லாஸ்ட்டில் வந்து ரன் இருக்கும் பாருங்கள், இதை தொட்டுருங்க. இந்த ஸ்டெப்பெல்லாம் தான் கம்ப்ளீட் பண்ணால் தான் மானிட்டேஷன் ஆக முடியும். ஃபஸ்ட்டு வந்து 500 சப்ஸ்கிரைபர், மிந்தி வந்து 1000 சப்ஸ்கிரைபர் இருந்து இப்போ 500 சப்ஸ்கிரைபர் ஆக்கியிருக்காங்க. 500 சப்ஸ்கிரைபர் ஆகணும். அடுத்து 3 வீடியோ நீங்கள் 90 டேஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கணும். அடுத்து வந்து 3000 Watch hour, 3000 Watch hour வந்திருக்கணும். எனக்கு 11 தான் வந்திருக்கு. நான் இந்த சேனலில் இப்போ வீடியோஸ் போடுறதில்ல, அதனால தான் 11 வாட்ச் ஹவரில் இருக்குது. அந்த ஷார்ட்ஸில் வீடியோ போட்டால் 3 மில்லியன் 90 டேஸில், 90 டேஸில் வியூஸ் போயிருக்கணும். இந்த இதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா, அப்ளை கொடுத்தாச்சுன்னா உங்களுக்கு மானிட்டேஷன் ஆகும்.